பறம்பின் குடிகளுக்கு அன்பு வணக்கம். நம்ம கோழி வளர்ப்பில் பொறுத்த வரைக்கும் கோழியோட, அதாவது பெருவடை கோழிகளோட ரகங்களை மாற்றிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம். அதாவது நாலரை கிலோவிலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் இருக்கிற சேவல்கள், மூணு கிலோவுக்கு மேலே இருக்கிற பெட்டை கோழிகளை தவிர்த்துட்டு ரெண்டரை கிலோவிலேருந்து ரெண்டே முக்கால் கிலோ இருக்கிற பெட்டைகளும், மூன்றரை கிலோவிலேருந்து நாலு கிலோவில் இருக்கிற சேவல்களும் தான் நம்ம இப்போது பண்ணையில் வந்து இனப்பெருக்கத்துக்காக பயன்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருந்தோம். ஒரு பண்ணையோட வந்து வெற்றிங்கிறது அதோடைய குஞ்சு பொரிப்பு திறனில் தான் இருக்குதுங்க. அந்த வகையில் இந்த கோழிகளுடைய குஞ்சு பொரிப்பு திறன் வந்து நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற நான் நம்பிக்கை இருந்தது. அதுக்கேற்றா போலே இப்போ வந்து ஒரு ஆறு கோழி அடை வைத்திருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கோழிகள் குஞ்சு பொரிச்சிருக்கு. அதில் வந்து ரெண்டு கோழி பத்து குஞ்சுகளும் ஒரு கோழி ஒம்பது குஞ்சுகளும் பொரிச்சு நல்லாவே ஒரு பொரிப்பு திறன் கொண்ட ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு கிடச்சிருக்குதுங்க. இந்த ரிசல்ட்டுங்கிறது கண்டிப்பாக பண்ணைக்கு வந்து ஒரு லாபகரமான அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி.